எல்லாருக்கும் என்னோட அன்பான வணக்கம். Padma Kumari sinehithi. பார்த்திங்கன்னா மலைகளும் ஆறுகளும் குளங்களும் ஏரிகளும் மரங்களும் நிறைந்து இருக்கும் நம்முடைய இந்திய நாட்டில் வாழ்வதற்கு ஒவ்வொரு இந்தியர்களும் நாம் பெருமைப்பட வேண்டும். நம்முடைய இயற்கை அழகை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த இயற்கை அழகை ரசிப்பதற்கு கடவுள் நமக்கு இரண்டு கண்கள் கொடுத்தது பத்தாது என்று நான் எண்ணுகிறேன். இயற்கையோடு இணைந்த வாழ்வை நாம் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்று என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்தை நான் இங்கே உங்களோடு பதிவு செய்கிறேன். ஒவ்வொரு பூக்களின் நிறங்களும் அதன் அழகுகளும் நம்மை மிகவும் வியப்பில் ஆழ்த்துகின்றன. காலை பொழுதினில் நான் என்னுடைய இந்த மொட்டை மாடியில் வந்து என்னுடைய தோட்டத்தை நான் பார்க்கின்ற பொழுது எனக்கு ஏற்படுகின்ற ஒரு மகிழ்ச்சிக்கு எனக்கு அளவே இல்லை. இதுதான் என்னுடைய ஒரு சிறிய கதை. பாருங்கள், இவ்வளவு அழகான பூக்கள், இவ்வளவு அழகான இயற்கையை நமக்கு அள்ளித்தந்த கடவுள் நாம் வாழ்வதற்கும் தேவையான அனைத்தையுமே இந்த உலகத்தில் படைத்திருக்கிறார். நமக்கு என்ன தேவையோ அதை நாம் எடுத்து வாழ்வதற்கும் அதை அனுபவிப்பதற்கும் தேவையான அறிவையும் நமக்கு தந்திருக்கிறார். எவற்றையெல்லாம் நாம் அனுபவிக்க வேண்டும், எவற்றையெல்லாம் அனுபவிக்க கூடாது, எவற்றை மீறினால் நமக்கு தண்டனை கிடைக்கும் என்பதையும் நம்முடைய மனிதர்கள் தன்னுடைய அறிவை கொண்டு பல சட்டங்களையும் இயற்றியுள்ளனர். இந்த சட்டங்கள் நாம் எந்த அளவில் இந்த சட்டங்களை நாம் கடைபிடிக்கிறோம் என்பதை மட்டும் நாம் பார்க்க வேண்டியது இல்லை. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனின் அறிவும் ஒவ்வொரு விதமாக வேலை செய்கிறது. அப்பொழுது பகுத்தறிவுவாதிகள், நாம் பகுத்தறிவுவாதிகள் என்று மனிதர்களைத்தான் சொல்கிறோம், விலங்குகளை அல்ல. பகுத்து அறிந்து அறியும் அறிவை பெற்ற நாம் இந்த உலகத்தில் கிடைக்கும் இந்த அற்புதங்களையெல்லாம் எடுத்துக்கொள்வதற்கு நமக்கு தடை இருக்கிறதா? இல்லவே இல்லை. இவற்றையெல்லாம் நாம் பார்த்து ரசிப்பதற்கு தான் இறைவன் நமக்கு இரண்டு கண்களை படைத்திருக்கிறான். இந்த இயற்கையோடு ஒன்றிய இந்த வாழ்வையே நான் ஒவ்வொரு நாளும் வாழ விரும்புகிறேன். பாருங்கள், என்னுடைய இந்த சிறிய தோட்டத்திற்குள்ளே நம்முடைய வாழ்க்கையின் அனைத்து ரகசியங்களும் இருக்கிறது. வெயில், மழை, பனி இவ்வாறு பருவ மாற்றங்கள் பல்வேறு நடப்பினும் அவற்றையெல்லாம் மீறிக்கொண்டு வாழ்கின்ற என்னுடைய இந்த அல்லி செடிகளும் இந்த தாமரை செடிகளும் எனக்கு புதிய புதிய கருத்துக்களையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு எண்ணத்தையும் எனக்குள் தூண்டுகிறது. பாருங்கள், இந்த நீருக்குள் இவர்கள் எவ்வளவு அழகாக நீந்தி கொண்டிருக்கின்றனர் என்று. தலை நிமிர்ந்து நிற்கும் இந்த அல்லி செடிகளை பார்க்கும் பொழுது நாமும் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமக்குள் தோன்றுகிறது. வாழ்க்கை என்பது ஒரு சிறிய வட்டத்திற்குள் அல்ல என்பதை நமக்கு புரிய வைக்கும் அற்புதமான படைப்புகள் தான் இறைவனின் படைப்புகள். இருப்பினும் மனிதர்களாகிய நாம் நமக்குள் சில தடைகளை விதித்து கொண்டு ஒரு வட்டத்திற்குள் வாழவே நாம் விரும்புகின்றோம். இப்படி வாழும் இந்த வாழ்க்கையானது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கும் ஒவ்வொருத்தருடைய வாழ்விலும் வித்தியாசப்படுகிறது. அவரவர்களுடைய எண்ணத்திற்கு ஏற்றது போல் வாழ்க்கை என்று சொல்லுவார்கள். பாருங்கள், என்னுடைய இந்த சிறிய தோட்டத்திற்குள் நான் வரும்பொழுதுதான் என்னுடைய மனம் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றது. நமக்கு எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் தீர்க்கும் ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு மன நிறைவை நமக்கு தருகின்ற ஒரு அழகிய காட்சிகள் தான் இவைகளெல்லாம். மனதிற்கு மிகவும் அமைதி வேண்டும் என நினைப்பவர்கள் ஒவ்வொருவரும் நமக்கு இருக்கும் ஒரு சிறிய இடமாக இருந்தாலும் அந்த இடங்களில் இவ்வாறாக நாம் மாடி தோட்டத்தை நாம் அமைத்து கொண்டோமேயானால் நம்மை சுற்றி பஞ்சபூதங்கள் என்று சொல்லுகின்ற நிலம், நீர், காற்று, ஆகாயம் எல்லாமே நம்மோடவே கூட இருப்பதாக நாம் உணர்ந்து கொள்ளலாம். பாருங்கள், இவர்களெல்லாம் காலையில் மலர்வதற்கு ரெடியாகின்றனர். காலையில் மலர்ந்து மாலையில் அவர்கள் வாடி விடுவார்கள், தூங்க சென்று விடுவார்கள். பார்த்தீர்களா எவ்வளவு அழகான என்னுடைய தோட்டம் என்று. இந்த தருணத்தில் பூக்கள் மிக குறைவாகவே இருக்கின்றன. ஏனென்றால் பனிக்கப்புறம் ஒரு கொடும் வெயில் தாக்கத்தில் வந்து என்னுடைய செடிகளெல்லாம் பாவம் மிகவும் வாடிப்போனது. 2 முறை தண்ணீர்கள் ஊற்றியும் அவர்களால் தாக்குப்பிடிக்க முடியாத சூழ்நிலை. இவர்களை பார்த்தீங்க என்றால் மார்னிங் குளோரி என்று சொல்வார்கள். காலையில் இவர்களுடைய பூக்களை பார்த்தீர்கள் என்றால் அவ்வளோ மனதிற்கு இனிமையாக இருக்கும். இலைகளையே தெரியாத அளவிற்கு இந்த மாதிரியான பூக்கள் நிறைந்து இருக்கும். கிருஷ்ண கமலம் என்ற இன்னொரு வகை பாருங்கள், கருப்பு மஞ்சள் என்ற இன்னொரு வகை, சம்பங்கி செடி என்று சொல்கின்ற செண்பகம் என்று சொல்கின்ற செடி சம்பங்கியை நான் காமிக்கிறேன் பாருங்கள். மாதுளையின் அழகிய காய்கள் காய்த்து தொங்குகின்றன. அதன் நடுவிலே புத்தர் அமர்ந்து அவர் அமைதியாக அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். பார்த்தீர்களா? மல்லிப்பூக்கள் சற்று குறைவாகவே இந்த வருடம் நமக்கு பூத்து கொண்டிருக்கிறது. செம்பருத்தி பூக்கள் நிறைய பூக்களை நமக்கு அள்ளி அள்ளி தந்த செடிகள் எல்லாமே இப்போது வெயில் வந்து அவர்களை நான் வெட்டி விட்டிருக்கேன். அதே போல் தான் நிறைய நமக்கு ரோஜா பூக்கள் கொடுத்து கொண்டிருந்தது. அவர்களும் இப்பொழுது வெயில் கொஞ்சம் சற்று இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே பார்த்தீர்களா என்றால் அவ்வளவு அழகான பூக்கள் பார்த்தீர்களா? இந்த பூக்களை எல்லாம் நாம் ரசித்து கொண்டிருக்கும் பொழுது நம்மளுடைய கவலைகள் எல்லாம் மறந்து போகும். மனதிற்கு மிகவும் இனிமையாகவும் இதமாகவும் நமக்கு மிகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் இந்த இயற்கை காட்சிகளை நாம் ஏன் தவறவிட வேண்டும்? ஒவ்வொருவரும் நம்முடைய மாடித்தோட்டங்களில் இந்த மாதிரியான சிறு சிறு செடிகளை நாம் வைத்து நட்டு வைத்தோம் என்றால் பார்ப்பதற்கு மிகவும் இனிமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், பார்த்தீர்களா? இதை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் சற்று பொறுமை மட்டுமே நமக்கு தேவை. இறைவனின் அற்புத படைப்பு, எவ்வளவு அழகிய பூக்கள், அவற்றை சுற்றி வரும் வண்டுகள், தேன் குடிக்கும் தேனீக்கள், பட்டாம்பூச்சிகள் என்று பலவிதமான அற்புதங்களை நாம் நம்முடைய மாடித்தோட்டத்தில் காண இயலும். பாருங்கள், எவ்வளவு அழகான பூக்கள் பார்த்தீர்களா? வானத்து நட்சத்திரங்களைப் போல பறந்து விரிந்து இருக்கின்றன. அங்கொன்றும் இங்கொன்றும், அங்கொரு சிறு கூட்டம் இங்கொரு சிறு கூட்டம் என நமக்கு பலவிதமான தத்துவங்களை இந்த இயற்கை நமக்கு எடுத்து விளம்புகின்றது. பாருங்கள், நீங்கள் என்ன வேண்டுமென்றாலும் பண்ணிக்கொண்டு போங்கள், நான் என்னுடைய ஜோடியோடு அழகாக அமர்ந்திருக்கின்றேன், அழகாக நான் இன்புற்றிருக்கின்றேன் என்று இந்த பூக்கள் நமக்கு சொல்லுகிறது. இவ்வாறாக நாம் பாருங்கள், எவ்வளவு ஒரு அழகிய பூ. 2-3 நாட்கள் தான் இந்த பூக்கள் பூக்கும். திருப்பி 2-3 நாட்கள் ரெஸ்ட் எடுக்கும், பழையபடியும் பாருங்கள். செடி முழுக்க வெள்ளி பாருங்கள் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். இந்த இலைகளை பார்க்கும் பொழுது நல்ல தக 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 என்று வெள்ளி இழைத்து வைத்தது போல அவ்வளோ ஒரு அருமையாக, அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக செடிகள் முழுவதுமே பூக்களாக பூத்து குலுங்கி கொண்டிருக்கின்றது. நமது தோட்டத்தில் கரும்பு செடிகளும் உள்ளன, மூங்கில் செடிகளும் உள்ளன, தென்னை மரங்களும் உள்ளன. எல்லா செடிகளும் நமக்கு சற்று கொஞ்சம் டல்லாகவே இருக்கிறது. பெரிய மாடித்தோட்டமாக இருந்த என்னுடைய தோட்டத்தில் இப்பொழுது செடிகள் கொஞ்சம் குறைவாகவே இருக்கிறது. நிறைய செடிகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போயிடுச்சு. இங்கே பாருங்க, தாமரை டியூபர் எல்லாத்தையும் வந்து நம்ம நடவே இல்லை. இன்னும் 2 மாதங்களாக இவங்க தண்ணிக்குள்ளே சூப்பராக தான் இருக்காங்க. இப்படி தான் நாம் வந்து இந்த தோட்டத்தை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். இதோ பாருங்கள், இது வந்து கொசு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடிகள் மிகவும் பார்த்தீர்கள் என்றால் சிறு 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 செடிகளாகத்தான் இருக்கும். இவ்வளவு இலைகளை நாம் கொண்டு போய் தண்ணீரில் போட்டு வைத்தோம் என்றால் பெரிய ஒரு குவியலையே நாம் பார்க்க முடியும். கொசுவை விரட்டுகின்ற ஒரு அற்புதமான வேலையை செய்வதோடு மாத்திரமல்லாமல் மீன்களுக்கு உணவாகவும் செடிகளுக்கு உரமாகவும் பயன்படுகின்ற இந்த மாதிரியான இவைகள் வாங்குவதற்கு விலைகளே கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல இருந்து நம்ம இரண்டே இரண்டு சிறு சிறு மணிகளை எடுத்துக்கொண்டு சென்று தண்ணீரில் போட்டு வைத்தோம் என்றால் மிகப்பெரிய தோட்டத்தையே உருவாக்கலாம். இதில் புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதை வந்து வெளிநாட்டில் வந்து அதிகமாக வந்து இதை வந்து வியாபார ரீதியாக பயன்படுத்துகின்றனர் என்றும் கூறப்படுகிறது. அடுத்தது பார்த்தீர்கள் என்றால் சங்குப்பூ. சங்குப்பூக்களும் நிறைய பூத்து கொண்டிருந்த தோட்டம்தான் என்னுடைய தோட்டம். நீல நிறத்தில் இருக்கின்ற சங்குப்பூக்கள் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கே தெரியும். இவர்கள் வாழை மரம் வைத்து கொண்டிருந்தேன். வாழை மரத்தை போய் இவர்கள் ஆக்குப்பை பண்ணிவிட்டார்கள், ஆக்கிரமித்து கொண்டிருக்கின்றனர். கோவக்காய் சொல்லுவோம் இல்லையா, அந்த கோவக்காய் செடியும் இந்த சங்குப்பூ செடிகளும் நான் அவர்களை எனக்கு எப்படி அகற்றுவது என்று தெரியாமல் நான் திகைத்து கொண்டிருக்கின்றேன். பார்த்தீர்கள் என்றால் பாருங்கள், வெள்ளை சங்குப்பூக்கள், இப்படியாக மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இப்படியாக வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி, பாருங்கள் எல்லா விதமான இவர்களை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். இன்னும் சற்று நேரத்தில் பூக்கள் வந்து அழகாக பூக்கத் தொடங்கும். இவர்கள் எல்லாமே என்னுடைய யூடியூபை வந்து அலங்கரித்து கொண்டிருக்கின்றனர். என்னுடைய சேனல் பெயர் Padmakumari 8853 sinehithi என்ற சேனலில் நீங்கள் சென்று பார்த்தீர்கள் என்றால் இந்த பூக்களினுடைய அழகை நாம் ரசிக்க முடியும். பார்த்தீர்கள் என்றால் தென்னை மரம் பார்த்தீர்களா? இங்கே பார்த்தீர்கள் என்றால் மாமரம் பாருங்கள், பார்த்தீர்களா? இவ்வாறாக ரோஜாக்கள் நிறைய பூத்து கொண்டிருந்தது. ஒரு 50 பூக்களாவது ஒரு நாள் குறையாமல் எனக்கு பூத்து கொண்டிருக்கும். எல்லா செடிகளையும் நாம் வெட்டி விட்டு விட்டு வைத்திருக்கிறோம் அவர்கள் வந்து துளுப்பதற்காக. இல்லை என்றால் நிறைந்த பூக்களோடு தான் என்னுடைய இந்த மாடித்தோட்டம் காட்சியளிக்கும். இந்த வீடியோ சற்று பெரிதாக இருந்தாலும் உங்களுக்கு பார்ப்பதற்கு கண்ணுக்கு மிக ரம்மியமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அப்படியே வந்தீர்கள் என்றால் பார்த்தீங்கன்னா இது மருதாணி. மருதாணியில் இருக்கக்கூடிய இந்த பூக்களுடைய வாசனை மாடித்தோட்டத்திற்கு வரும்பொழுது அவ்வளோ ஒரு வாசனை வந்து நமக்கு ரொம்ப ரம்மியமாக வந்து இது வந்து நாம் வந்து பார்க்கலாம். இது வந்து உணரும்போது நாம் நம்மளுடைய வியாதிகள் எல்லாமே குணமாகிறது. இதோ பாருங்கள், எவ்வளவு அழகழகான மருதாணி பூக்கள். இதோடவே பார்த்தீங்கன்னா கொடி சம்பங்கி பாருங்கள். நான் மாத்திரம் என்ன குறைச்சலா, இங்கே எல்லோரும் இருக்கின்ற இடத்தில் நானும் பூத்து குலுங்குகிறேன் என்று அழகழகாக பாருங்கள். கிடைத்த இந்த இடத்தில் அவர்கள் எவ்வளோ அழகாக பூத்து குலுங்கி கொண்டிருக்கின்றனர் பாருங்கள்.
பார்த்தீர்களா எவ்வளவு ஒரு அருமையான செடிகள் பாருங்கள். இதோ பாருங்கள், சம்பங்கி செடிகள். உங்களுக்கு பூக்கள் நன்றாக தெரிகிறதா என்று எனக்கு தெரியவில்லை. வெயிலின் காரணமாக என்னுடைய வீடியோக்கள் எனக்கு இதற்கு மேல் என்னால் சரிவர எடுக்க முடியாது. பாருங்கள், இது முல்லை என்று கூறுவார்கள். முல்லை பாருங்கள், கீழ் பகுதியிலிருந்து அவர்கள் மேலே வந்துதான் பூக்களை பூக்கிறார்கள். இந்த சம்பங்கி செடியும் இந்த முல்லை செடியும் ஒரே ஒரு தொட்டியில் தான் வைத்திருக்கிறேன். அழகான பூக்கள், வாசனையான பூக்கள். இந்த இடத்தில் வரும்பொழுது மிகுந்த வாசனை, அவ்வளோ ஒரு அளவிற்கு அதிகமான ஒரு நல்ல ஒரு வாசனை என்னால் உணர முடிகிறது. ஏனென்றால் பக்கத்தில் மருதாணி செடிகள் அவர்கள் வந்து பூ முடிந்து விதைகளும் வர ஆரம்பித்திருக்கிறது பாருங்கள். இவர்களை நாம் கொஞ்சம் கிள்ளி எடுத்துக்கொண்டு போய் தலகணி கடியில் வைத்து தூங்கினால் நல்ல தூக்கம் வரும் என்று சொல்லப்படுகிறது. பார்த்தீர்களா காய்கள். அடுத்தது பார்த்தீர்கள் என்றால் இந்த செடிகள் பார்த்தோம். இவர்கள் எல்லாமே நல்ல அழகான பூக்கள் பூக்கக்கூடிய, கொத்து கொத்தாய் பூக்கக்கூடிய செடிகள் தான். இது பார்த்தீர்கள் என்றால் தொட்டாவாடி என்று சொல்லக்கூடிய ஒரு அழகிய அற்புதமான ஒரு செடி. இவர்களை எல்லாம் நாம் மாடித்தோட்டத்தில் வைத்து வளர்த்தோம் என்றால் நம்முடைய நல்ல, அது எதிர்மறை என்று சொல்லாமல் நேர்மறையான ஆற்றல்கள் நமக்கு நிறைய கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதை நாம் உணர்ந்து பார்த்தோம் என்றால் தான் நம்மாலும் பிறருக்கு நாம் சொல்ல முடியும். நிறைய செடிகள் நான் இதில் வைத்திருக்கின்றேன். பார்த்தீர்கள் என்றால் இதுதான் அதனுடைய காய்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. பாருங்கள், செம்பருத்தியில் நிறைய பூக்கள் இருந்தது. இப்பொழுது வெட்டி விடப்பட்டதால் ஒரே ஒரு பூவோடு அவர்கள் சூப்பராக ரம்மியமாக காட்சி தருகின்றனர். இதுதான் என்னுடைய ஒரு சிறிய தோட்டம். பாருங்கள், கனிக்கொன்னை என்று சொல்லுவார்கள். இது வந்து நம்மளுடைய தமிழ் வருட பிறப்பு அன்று, மலையாள வருட பிறப்பு அன்று பூஜை ரூமில் நாம் வந்து அலங்காரமாக கிருஷ்ணனுக்கு போடப்படுகின்ற ஒரு அற்புதமான மரம்தான் இந்த மரம். துளசிகள் எங்கள் வீட்டில் வந்து எல்லா இடங்களிலும் அதிகமான அளவில் துளசிகள், வெள்ளை துளசி, கருந்துளசி எல்லாமே அழகாக நிறைய தொட்டிகள் வந்து எங்கே பார்த்தாலும் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அம்மன் பச்சரிசி. மூலிகைகளும் என்னுடைய தோட்டத்தில் நிறைய இருக்கிறது. அம்மன் பச்சரிசி பாருங்கள். இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு மணத்தக்காளி, மருதாணி செடி பார்த்தீங்களா. பலாமரம் இருக்குது. இவங்களெல்லாம் நான் வேறு தொட்டியில் எடுத்து வைக்கணும், வைக்கவே இல்லை. இங்கே பார்த்தீங்களா அரச மரமாக இது பாருங்கள். பார்த்தீங்களா இந்த இலைகளை பார்க்கும் பொழுது எனக்கு கிருஷ்ணனுடைய ஞாபகம்தான் வரும். பாருங்கள், இது இப்படியாக இங்கெல்லாம் நிறைய பூக்கள் இருந்துச்சு. என்னுடைய காகித பூக்கள் பார்த்திங்கன்னா அழகழகான கலர்களில் நிறைய பூக்கள் இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாமே வந்து பூக்கள் போய் தான் எல்லாமே வந்து இருக்குது. பார்த்தீங்களா எல்லாமே பாருங்கள். இந்த வெயில் சீசனுக்கு பூக்கள் குறைந்திருக்கிறது. சித்தரத்தை என்ற அழகிய செடியோடு இன்று இந்த பகுதியை நாம் நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். பார்த்தீங்களா என்னுடைய அழகான இந்த சிறு தோட்டத்தில் நான் எவ்வளவு சந்தோஷமாக என்னுடைய காலத்தை நான் கழிக்கின்றேன். அதேபோல் நீங்களும் உங்களுடைய மாடித்தோட்டங்களில் அழகிய சிறு சிறு தோட்டங்கள் அமைத்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை அதிகப்படுத்தி வாழ வேண்டும் என்று அன்போடு உங்களுடைய சிநேகிதி உங்களிடம் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வீடியோ சற்று பெரிதாக இருந்தாலும் உங்கள் மனதிற்கு பார்ப்பதற்கு மிக ரம்மியமாக இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். வணக்கம்.